Hi friends, I am Lakshmi. Welcome to my channel. Pudukkottai Muttai mass. இந்த புதுக்கோட்டையில் பார்த்தீங்கன்னா முட்டை மாஸ் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். ஹோட்டல்லாம் இந்த மாதிரி ஸ்டைலில் செய்வாங்க. இந்த முட்டை சாப்பிட்றது நன்மைன்னு பார்த்தீங்கன்னாக்கா உடலுக்கு தேவையான புரோட்டீன் உள்ளது, தசைகளை வலுவாக்கும், ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளும். முட்டையில் உள்ள வைட்டமின் ஏ நமது கண் பார்வையை மேம்படுத்தும். வைட்டமின் டி எலும்புகளை வலுவாக வைத்திருக்கும். வைட்டமின் பி இது மூளையின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். குறைந்த கலோரி உள்ளது. முட்டையில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளன. உடல் எடையை குறைக்க, கட்டுக்குள் வைக்க முட்டை உதவுகிறது. புதுக்கோட்டை முட்டை மாஸ்.
வேக வைத்த முட்டை 5 எடுத்திருக்கேன். தாளிக்க எண்ணெய், பெரிய வெங்காயம் கட் பண்ணது ஒரு 2. ஸ்டவ்வை சிம்லேயே வச்சு நல்லா வதக்கிடலாம். கருவேப்பிலை, வெங்காயம் நல்லா வதங்கணும். பச்சை மிளகாய் 2 கட் பண்ணது. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. மீடியம் சைஸ் தக்காளி 2. தக்காளி நல்லா வதக்கிடலாம். முட்டையை இந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துடலாம். தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தூள் சேர்த்துடலாம். கரம் மசாலா தூள் 1/4 டீஸ்பூன், மல்லித்தூள் 1/2 டீஸ்பூன், மிளகுத்தூள் 1/4 டீஸ்பூன், ஜீரகத்தூள் 1/4 டீஸ்பூன், கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு. மசாலாவை நல்லா வதக்கிடலாம். இந்த மசாலா நல்லா வதங்கிருச்சு. இப்போ கட் பண்ணிய முட்டையை சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த முட்டையை பார்த்தீங்கன்னாக்கா உடைக்காமல் இந்த மசால் கூட லைட்டாக அப்படி மிக்ஸ் பண்ணிடலாம்.
சிக்கன் குழம்பு மட்டும் 1 கப் சேர்த்துருக்கேன். சிக்கன் குழம்பு தான் சேர்க்கணும்னு கிடையாது. நம்ம குருமா, கிழங்கு குருமா, பட்டாணி குருமா, அந்த மாதிரி எந்த குருமா வந்தாலும் சரி நம்ம 1 கப் சேர்க்கலாம். புதுக்கோட்டையில் பார்த்தீங்கன்னா இந்த முட்டை மாஸ் தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. எல்லா ஹோட்டல்லையும் இது எப்படி செய்வான்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒன்று இரும்பு தவா இருக்கணும், இல்லை இரும்பு சட்டியாக இருக்கணும். அப்போ தான் அந்த முட்டை மாஸ் வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். பாருங்கள், இந்த குழம்பு ஊற்றி நல்லா நம்ம ஸ்டவ்வை சிம்லேயே வச்சு கொஞ்ச நேரம் நல்லா ட்ரை பண்ண விட்டுடலாம். இந்த ஸ்டேஜ் வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அங்கே உள்ள ஹோட்டலில் பார்த்தீங்கன்னாக்கா முட்டை மாசை வந்து வாழை இலை தான் கட்டி தருவாங்க. அதே மாதிரி வாழை இலையில நம்மளும் சூடாக கொஞ்ச நேரம் வச்சுட்டு சாப்பிட்டோம்னா செம டேஸ்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க.